Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு சூப்பரான ஒரு வெங்காய சமோசா தான் நான் செய்ய போகிறேன். ரொம்பவே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நான் செஞ்சு முடிச்சிடுவேன் பாருங்கள். ரொம்பவே ஈஸி. இதை நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக வீட்டில் வந்து எவ்வளோ ஹைஜீனிக்காக நம்ம செய்கிறோங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் எத்தனை சமோசா வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாவு எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து இந்த பவுலுக்கு ஒரு பவுல் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் மாவை வந்து கொட்டிக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அதை என்ன சொல்கிறது கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு பிஞ்சு வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா நார்மலாக அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு உப்பு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. பார்த்துக்கோங்க, ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் கொஞ்சமாக போதும். இப்போ நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி ப சப்பாத்திக்கு பிசைவோம்ல, அதே மாதிரி நம்ம மாவு முதல்ல பிசைஞ்சிக்கலாம். அந்த எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா முதல்ல பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மாவு வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இப்போ நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்குள்ளே வைக்கிறதுக்கான ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரெண்டு நிமிஷத்தில் செய்யக்கூடியதுன்னா சூப்பரான ஒரு ரெசிபி தான். மாவு கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நீங்கள் எந்த ஸ்டவ் எந்த பேன் நீங்கள் அடுப்பில் வைக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. ஆன் பண்ணிக்கோங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றினா போதும். நல்லா சூடாயிடுச்சு. இதுக்கு கடுகு போட வேண்டாம். கொஞ்சமாக சோம்பு, வாசனைக்கு ஃபஸ்ட்டு சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சோடனே நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே அது கூட போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதங்கணும் கிடையாது. இது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ப்ரௌன் கலராக வதங்கி வரணும் அப்படின்லாம் இல்லை. ஏன்னா சமோசாக்குள்ளே நம்ம கொஞ்சம் க்ரன்ச்சியாக நம்ம கடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் ரொம்ப வதக்க வேண்டாம். இந்த அளவுக்கு ரெண்டு செகண்ட் நம்ம வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோ. கொஞ்சம் கூட போட்டுக்கோ. இந்த அளவுக்கு தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. கூடவே கரம் மசாலா பவுடர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சம் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். இன்னும் நம்ம ஒரு சால்ட்டு போடல, ஸோ உப்பு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம்.
ஹையில் வச்சுறாங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள். இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஏன் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு வாசத்துக்கு இப்போவுமே வந்து சூப்பராக இருக்கும் வாசனை. ரொம்ப வந்து வதக்கி விடணும் கிடையாது, ஓரளவுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம அதுக்குள்ளே எடுத்து ரெடியாக பண்ணிடலாம். இதில் வந்து கொஞ்சம் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை குட்டி குட்டி பாலை வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் எப்போவுமே இந்த சப்பாத்தி போடுறது, பூரி போடணும், எதுக்குனாலுமே இந்த கவுண்டர் டாப்லேயே நீட்டாக இருக்கும் எனக்கு. எப்போவுமே நான் தொடச்சி தொடச்சி தான் வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, நீட்டாக இல்லாதவங்க அந்த ஒரு இது வச்சுருப்போம்ல, அது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே, சப்பாத்தி கட்டை, அதில் வந்து போட்டுக்கோங்க. ரவுண்டை வந்து இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்க்கு நீங்கள் பண்ணிவிட்டு இதை வந்து ரெண்டு பாதியை கட் பண்ணிக்கோங்க. ஒரு கத்தி வச்சோ இல்லைன்னா இந்த மாதிரி கட்டரை வச்சோ பாதியை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மைதா மாவு எடுத்து இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி ஆக்கி வச்சுருக்கேன். அதை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த எட்ஜை எடுத்துக்கோங்க. எட்ஜ் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் மா இது பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இதை தூக்கி இந்த மாதிரி போட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு முக்கோண ஷேப் வந்துட்டா நீங்கள் கையில் இதை மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பேக் வந்துடும். நல்லா ஆற வச்சு வச்சுருக்கிற இந்த நல்லா ஒரு ஸ்பூன் உள்ளே வச்சுருங்க நீங்கள், அவ்வளோதான். ஸ்பூன் உள்ளே வச்சுட்டு திரும்ப வந்து எடுத்து இந்த எட்ஜில் இந்த மாதிரி வச்சுருங்க. இது ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு நிமிஷம் வேலை தான் உங்களுக்கு. பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். அவ்வளோதான். இது ரெண்டையும் இப்படி வந்து ஜாயின் பண்ணி விட்ருங்க. நமக்கு வந்து வீட்டில் செய்யும்போது ஷேப்லாம் அவ்வளோ அழகாக வரும்னு தெரியல, போக போக உங்களுக்கு நல்லா வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஷேப் வரும். இதை எடுத்து நீங்கள் வச்சுட்டு நம்ம போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெயை நான் எப்போவுமே வந்து செய்கிற மாதிரி சிம்மில் போட்டு எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டு இப்போ ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் நம்ம போட்டு எடுக்கிறத காமிக்கிறோம். ஓகே, எல்லாமே நான் செஞ்சு நீட்டாக எடுத்துட்டேன். பட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நமக்கு ஷேப்பு முக்கியம் கிடையாது, டேஸ்ட்டு தான் முக்கியம். ஓகே, வீட்டில் நம்ம செய்யும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து எண்ணெயும் சூடாயிடுச்சு. இது நல்லா ப்ராக்டிஸ் ஆகிட்டுனா நமக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன், ஏன்னா நல்லாவே எண்ணெய் சூடானனால உடனே மாற்றி போடாதீங்க. ரெண்டு நிமிஷம் அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மாற்றி போடுவோம். ரெண்டு பக்கம் ப்ரௌன் ஆனோன்னு எடுக்க போகிறோம். செமவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாரீ வந்து நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு வந்து கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான லினன் காட்டன் சாரீஸ். இந்த லினன் காட்டன்னாலே நமக்கு கட்டுறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லாரும் கட்டக்கூடியதான சூப்பர் சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல டார்க் கலரில் ரெண்டு பக்கமும் இந்த பார்டர் வந்து நல்லா கான்ட்ராஸ்டிங்காக கொடுத்துருக்காங்க. சாரியில் இந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து வெளியில் கட்டிட்டு போகிறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் எட்டு கலர்ஸ் இருக்குது. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் கிளாட் ஃபேஷனுங்கிற யூடியூப் சேனலில் மார்னிங் எயிட் ஓ கிளாக் நம்மளுடைய வீடியோ, அதாவது ஓப்பன் நம்ம முந்தி எது ப்ளவுஸ் எதுங்கன்னு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வீடியோ காமிப்போம். உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ் வரும். அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் மாடலாக நிறையவே வச்சுருக்கோம் வெப்சைட்டில். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை போய் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்குள்ளே நமக்கு ரெண்டாவது பக்கம் மாற்றி போடலாம். இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆகணும், நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு சமோசா மாதிரி ஆகிட்டா. இது ஆனியன் சமோசா. எப்போவுமே நம்ம வந்து உருளைக்கிழங்கு வச்சு சமோசா எனக்கு பிடிக்காது. ஊர்லலாம் நீங்கள் போனீங்கன்னா ஆனியன் சமோசானாலே அது தனி ஒரு மவுசு தான். ஊருக்கு போனால் ஆனியன் சமோசா மட்டும் தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி ஆனியன் சமோசா வீட்லேயே நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ரெண்டு கப் பக்கமும் மாற்றி போட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்மளுடைய சமோசா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம போட்டுட்டு எடுத்து உங்களுக்கு சாப்பிடும்போது நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? நம்ம எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு பாருங்க. நம்மளுடைய சமோசா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டு. இது ஹோம்மேட் சமோசா, அதனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆறுனது எதுன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு சமோசாவை மட்டும் நம்ம வந்து டேஸ்ட் பார்க்கலாம். நல்ல ஒரு கிறிஸ்பியாக உள்ள பாருங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வீட்லேயே நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், கடைலாம் தோற்று போவோம். செம்ம சூப்பராக இருக்குது. சூடாக இருக்கிறதுனால சரியாக சாய்க்க முடியல. இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஆனியன் சமோசானா வேறு எதுவுமே காய்கறிலாம் நீங்கள் ஆட் பண்ணாதீங்க, வெறும் ஆனியன் தான். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.